மயக்கவியலில் மருத்துவர் என்பதாலோ என்னவோ நம்மை எல்லாம் அவர் தமிழால் மயக்கிக் கொண்டே இருக்கிறார். ஈரோடு தமிழன்பன் இவரை இப்படி சொல்வார், இவர் சங்க கால புலவர் அல்ல, எங்கள் கால புலவர் என்று. மு மேத்தா அவர்கள் இவரின் கவிதைகள் பத்து கொடைக்கானல்களுக்கு சமம் என்று இவரின் கவிதைகளை பாராட்டியிருக்கிறார். எங்களுடைய முத்தமிழ் மன்றத்தின் தலைப்புகளுக்கு நாயகரே மருத்துவர் ஐயா விசாக பெருமாள் ஐயா அவர்கள்தான். ஐயா அவர்களின் முதல் நூலாக பாவடி தோப்பும், இரண்டாம் நூலாக கவிராட்டினமும் இதோ இப்போது நமது மன்றத்தின் அரங்கில் மூன்றாம் நூலாக கவித்தூரிகை நூல் வெளியிடப்படுகிறது. நூல் வெளியிடுபவர் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை ஒருங்கிணைப்பு அலுவலர் கவிதை சித்தர் நெல்லை ஜெயந்தா அவர்கள் வெளியிடுகிறார். மருத்துவர் ப விசாகப்பெருமாள் ஐயா அவர்களின் கவித்தூரிகை நூல் வெளியீடு இதோ. நூலை கோவி செல்வம் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மேடையில் இருக்கும் தமிழ் சான்றோர்களும் பெருமக்களும் நூற்படிகளை பெற்று இதோ நம் முன் கவித்தூரிகை என்னும் நூல். முத்தமிழ் மன்ற அறக்கட்டளை சார்பாக கவித்தூரிகை என்னும் நூலை அறக்கட்டளையின் பொருளாளர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அறக்கட்டளையின் சார்பாக கவித்தூரிகை என்னும் நூலை அறக்கட்டளையின் தலைவர் சுரேஷ் ஐயா அவர்களும் பெற்றுக்கொள்கிறார்கள். அவ்வளவுதான் ஐயா, நூல் இரண்டாவது நூல் இதை எடுத்துட்டு போயிடுங்க. அவ்வளவுதான், அதுவா பாருங்க. கவித்துரிகை நூல் இனிதே வெளியிடப்பட்டது. நிகழ்வில் இரண்டாம் நூல் வெளியீடாக கவிக்கோ நம் மண்ணில் மிகச்சிறந்த படைப்புகளை படைத்திருக்கிறார். அந்த வகையில் இதோ கவிஞர் ராக்கோ அவர்கள் தம்முடைய ஏழாவது நூலாக நீங்களே சொல்லுங்க என்ற நூலை ஐயா அவர்களை பற்றிய சிறு குறிப்பு. முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருப்பவர், வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தின் உறுப்பினர், ஜேசிசி மண்டல பொறுப்பாளர், தேசிய பசுமை படையில் ஒருங்கிணைப்பாளர், சாரண இயக்கத்தில் மாணவர்களுக்கு மேனாள் குடியரசுத் தலைவர் கனவு நாயகன் அப்துல் கலாம் அவர்களிடம் ராஷ்டிரபதி விருது பெற்று தந்தவர் ஐயா அவர்களின் நீங்களே சொல்லுங்க நூல் இதோ வெளியிடப்படுகிறது.
நூலை வெளியிடுபவர் தமிழ் வளர்ச்சித்துறை ஒருங்கிணைப்பு அலுவலர் கவிதை சித்தர் நெல்லை ஜெயந்தா அவர்கள் நூலை வெளியிட தமிழ் சான்றோர் பெருமக்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்களே சொல்லுங்க நூல் இதோ வெளியிடப்பட்டது. கவித்துருகை என்னும் நூல் குறித்தும் நீங்களே சொல்லுங்க என்னும் நூல் குறித்தும் நூல்களை வெளியிட்ட கவிதை சித்தர் நெல்லை ஜெயந்தா அவர்கள் இதோ நம் முன் அறிமுக ஆற்ற அறிமுக உரை ஆற்ற வரவிருக்கிறார். ஐயா அவர்களை பற்றிய சிறு குறிப்பு. திருநெல்வேலியில் பிறந்து மதுரையில் பொறியாளராக இருந்த இவர் தமிழ் பணி ஆற்றுவதில் மிகச்சிறந்த வல்லவராக இருப்பதால் தான் இவர் தமிழ் வளர்ச்சித்துறையின் ஒருங்கிணைப்பு அலுவலா அலுவலராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். நேரம் கருதி ஐயா அவர்கள் இதோ நூல்கள் அறிமுக உரை.
பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே, நதிவைகை நாட்டுக்குள் நடம்புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம், நான் பொறியாளும் நேரத்தில் புரவராத மகிழ்வெல்லாம் தன் வரியாளும் நேரத்தில் வரமாக தந்தவளே, கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாள புவியாள சென்னாவில் வந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை, தன் நிலைமகனாய் பாரதியை, கலைமகனாய் கண்ணதாசன் வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிள்ளை மக.